திருநெல்வேலி மாவட்டத்திற்கு இன்று தமிழக முதலமைச்சர் வருகை தந்திருந்தார். திருநெல்வேலியில் பல்வேறு நலத்திட்டங்களையும் பல்வேறு தொழிற்சாலைகளையும் திறந்து வைக்க வருகை தந்த அவர் விக்ரம் சோலார் நிறுவனத்திற்கு இன்று அடிக்கல் நாட்டினார். அப்போது நடைபெற்ற சுவாரஸ்யமான சம்பவம்தான். விக்ரம் சோலார் நிறுவனத்திற்கு அடிக்கல் நாட்ட தமிழக முதலமைச்சர் மற்றும் தமிழக சபாநாயகர் உட்பட அனைவரும் வந்து நின்று அடிக்கல் நாட்டு விழாவை தொடங்கி வைத்தார்கள். அந்த காணொலியை தான் கண்டு கொண்டிருக்கிறோம். அப்படி நாம் தொடங்கும் பொழுது, அதாவது சபாநாயகர் துரைமுருகன் அவர்கள், தமிழக முதலமைச்சர் என அனைவரும் இந்த அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சியை தொடங்கினார்கள். தொடங்கிய பொழுதுதான் தமிழக முதலமைச்சர் ஒரு விஷயத்தை கவனித்தார். பாஜகவின் திருநெல்வேலி எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் அப்பொழுது கலந்து கொள்ளவில்லை என்ற நிகழ்ச்சியை தமிழக முதல்வர் கவனித்தார். அவர் சற்று ஓரமாக கடைசியில் நின்றதையும் அவர் கவனித்தார். உடனடியாக நயினார் நாகேந்திரன் அவர்களை தனது கையால் அசைத்து அவர் உடனடியாக அந்த பகுதிக்கு அவர் அழைத்தார், அன்போடு அழைத்தார். அந்த அழைப்பை ஏற்று உடனடியாக தூரமாக நின்ற சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் உடனடியாக அவரின் இடதுபுறமாக வந்து நின்றார். மேலும் அதை தவிர்த்து வலதுபுறமாக நிற்க சொல்லி அன்போடு அந்த நிகழ்ச்சியை மீண்டும் ஒரு முறை தொடங்கி வைத்தார் தமிழக முதல்வர் நயினார் நாகேந்திரன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து கொண்டு செல்லும் நமது தமிழக முதல்வரை இந்த மக்கள் அனைவரும் பாராட்டினர்.